அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK ஒளித்திறனில் படிக்கிறேன். இன்னைக்கு வாசி நிகழ்ச்சிக்கு நான் எந்த புத்தகத்தை மேற்பார்வையிட போறேன்னா, அறிவு தரும் கதைகள் அப்படின்ற புத்தகத்தை மேற்பார்வையிட போறேன். இந்த புத்தகத்தை எழுத்தாளர் பூவை அமுதன் அவர்கள் இயற்றியிருக்காரு. இந்த புத்தகத்துல மொத்தமாக 7 கதைகள் இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடித்த கதை, எனக்கு என்னுள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய கதை என்னவென்று பாத்தீங்கன்னா, முறை தவறாமை அப்படின்ற ஒரு கதை. இந்த கதை வந்துட்டு ஒரு மக்கள் ஆட்சி, மக்களுக்கும் மன்னரோட ஆட்சிக்கும் தொடர்பு இருக்கக்கூடிய கதை. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பண்டைய தமிழகத்தில் வந்துட்டு எல்லாருக்குமே நாட்டுப்பற்று இருக்கு, சரியா? ராணுவ வீரர்கள், மாட்சிமை தாங்கிய அரசர்களுக்கு மட்டும் இல்லாம இருக்கிற எல்லா குடிமக்களுக்கும், அந்த நாட்டுல இருக்கிற எல்லா குடிமக்களுக்கும் அந்த நாட்டுப்பற்று இருந்திருக்கு. அப்ப இந்த அரசர்கள், அந்த பண்டைய தமிழகத்தில் உள்ள அரசர்கள் எல்லாரும் மக்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கும் போது, அவர்களோட நலன் கருதி மக்களோட நலனை வந்துட்டு துன்புறுத்தும் போது, அங்கிருந்து தமிழ் புலவர்கள், அதாவது அரசருக்கு உதவி செய்யக்கூடிய மந்திரிகள், தமிழ் புலவர்கள், அவர்கள் எல்லாருமே தலை தூக்கி அரசருக்கு நல்ல அறிவுரைகள் கூறி, மக்கள் நலமாக இருந்தாதான் நம்மளோட ஆட்சி நல்லா இருக்கும், ஆட்சி நல்லா இருந்தாதான் மன்னரே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நல்ல விதத்தை கூறுவாங்க. அதாவது இந்த தமிழ் புலவர்கள். ஏன்னா தமிழ் புலவர்களுக்கு அங்க இருக்கிறவங்களே தமிழ் புலவர்களுக்கு தான் அதிகமான நாட்டுப்பற்று இருந்திருக்கு. அப்ப இப்படியே போயிட்டு இருக்கும் போது ஒரு சமயம் பாண்டியனருடைய நம்பி அவரோட ஆட்சி வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சியில குடிமக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நிறைய வரி பணம் விதிக்கிறார் அவரு. அந்த விதிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மக்கள் அவதிப்படுறாங்க. ஏன்னா வரி கட்ட முடியல, வியாபாரமும் ரொம்ப குறைவா இருக்கனால மக்கள் வந்துட்டு அவதிப்படுறாங்க. அப்ப இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு தமிழ் புலவர், அவரோட பேர் வந்துட்டு பிரசாந்தியார் புலவர். அவர் வந்துட்டு ரொம்ப தலைவலி அவருக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, ரொம்ப கோபமான அவரு என்ன பண்றாரு, அந்த நேரம் அந்த பாண்டியனருடைய நம்பியனோட சபைக்கு சென்றுட்டு, அரசரே, உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிருக்கீங்கன்னு தெரியுதா? மக்கள் நல்லா இருந்தா ஆட்சி நல்லா இருக்கும். ஆனா நீங்க அப்படிப்பட்ட மக்களையே வந்துட்டு நீங்க துன்புறுத்துறீங்க. அந்த வரி பணத்தினால என்ன ஒரு நன்மை அரசரே? அதே அந்த மக்கள் வரி செலுத்துறதுக்கு நீங்க அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலோ, அந்த சாப்பாடு மூலியமா அவங்களோட வயிறாச்சும் நிறையும். அது மாதிரி நெல் விளைக்கிற அவங்களே நீங்க வந்துட்டு இப்படி துன்புறுத்துறீங்க. அவங்க நெல்ல கால் வச்சாதான் உங்களுக்கு அந்த சோறுல உங்களால கை வைக்க முடியும். அதே மாதிரி இப்படிலாம் செய்யாதீங்க, எல்லாருக்கும் நல்லபடியா சாப்பாடு கொடுங்க, யானைகள் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மக்களும் இந்த மன்னரும் அங்க இருக்கிற தமிழ் புலவர்களோட அறிவுரையை கேட்டுட்டு, இந்த பிரசாந்தையர் புலவரோட அறிவுரையை கேட்டுக்கிட்டு மக்களை நலன் கருதி அவங்களுக்காக உழைக்க ஆரம்பித்தாரு. நன்றி.